Hi friends, welcome to Sai Hitech Nursery Garden. நம்ம இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய செம்பருத்தி செடிகள் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் S T ஃபா S T courier, professional courier, M S S parcel சர்வீஸில் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவையான பிளான்ட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆஃபரில் வந்து கொடுக்க போகிறோங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டென் பிளான்ட்டுக்கு மேலே வாங்குறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செம்பருத்தி பிளான்ட் வந்து நீங்களாவே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆஃபர் நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட அடுக்கு செம்பருத்தின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், அப்புறம் வந்து ரெட்டு கலர், அப்புறம் Yellow கலர், இந்த மூணு கலருமே வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி இருக்குங்க. உங்களுக்கு அடுக்கு செம்பருத்தி வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ தேவைப்படுற பிளான்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணாலே போதுமானது. இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எஸ்டி கொரியர் ப்ரொஃபஷனல் கொரியரில் வேணும் அப்படின்னா நாங்கள் வந்து ரிடியூஸ் சாயிலாக தான் சென்ட் பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு பக்கத்தில் என்ன கொரியர் இருக்குது அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு இந்த பிளான்ட்டை பை பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பிளான்ட்டை ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாட் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பிளான்ட்டுக்கான சாயில் ரெடி பண்ணி இது பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கன்னு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த நர்சரியில் நீங்கள் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் தேவையானது வந்து இந்த சாயில் ப்ரிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பிளான்ட்டை பை பண்ணி அதுக்கப்புறமா ஈஸியாக க்ரோ பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்ட பிளான்ட் எல்லாமே நம்முடைய நர்சரியில் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். எந்த மாதிரியான பிளான்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இந்த மாதிரியான பிளான்ட் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்க அப்படின்னா அதுக்கான ரிப்ளை நாங்கள் கொடுப்போம். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த பிளான்ட்டை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா வந்து பிளான்ட் சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட பிளான்ட்டை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்குற பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ கேஜ் பேக்கில் தான் இருக்கும். ஸோ நம்ம ஈச் பிளான்ட் வந்து என்ன ப்ரைஸில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எயிட்டி ருபீஸ் கொடுக்க போகிறோங்க. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்பவே குவாலிட்டியான பிளான்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய சாய் ஹைடெக் நர்சரி கார்டனு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான அடுத்தடுத்த அப்டேட் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.